ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசாங்கம் பொங்கல் பரிசு தொகையாக ரூபாய் ஆயிரம் ரூபாய் குடும்ப அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கப்படுவதாக தமிழக அரசாங்கம் கொடுத்துருந்தாங்க. ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தாங்க, தகவல் கொடுத்துருந்தாங்க. இந்த தகவல் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து அரசாணையாக கொடுத்துருக்காங்க. அந்த அரசாணையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் கமெண்ட்லையும் கேட்டிருக்கீங்க, கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் ஆயிரம் ரூபாய் வாங்குறவங்களுக்கு இந்த பொங்கல் பரிசு திட்டம் பொங்கல் பரிசு கிடையாதா சார்ன்ற மாதிரி கமெண்ட்டில் கேட்டிருக்காங்க. அதாவது மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் நான் காசு வாங்குறேன் சார், எனக்கு பொங்கல் பரிசு இருக்கா இல்லையா சார், அதாவது ஆயிரம் ரூபாய் இருக்கா இல்லையா சார் கேட்டிருக்கீங்க. அதுக்கு தமிழக அரசாங்கம் ஒரு புதிய விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. எந்தெந்த ரேஷன் அட்டைதாரர்களுக்கு யார் யாரெல்லாம் பயன்பெற முடியுன்றதை கொடுத்துருக்காங்க. தமிழக அரசாங்கம் டீட்டெயில்டான ரிப்போர்ட்டு கொடுத்துருக்காங்க. இந்த தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசாங்கம் நேற்று வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு அரசாணை கொடுத்துருக்காங்க. செய்தி வெளியீடு: தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை சிறப்பாக கொண்டாடிட பொங்கல் பரிசாக ரூபாய் ஆயிரம் ரொக்கமாக வழங்கப்படும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்தார். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த குடும்ப அட்டைதாரர்களுக்கு இந்த ஆயிரம் ரூபாய் பொருந்துன்றதை கொடுத்துருக்காங்க. அந்த இவங்க கொடுத்துருக்க ப டீட்டெயில் பார்த்தீங்கன்னாக்கா என்னென்ன கொடுக்க போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பொங்கல் அன்று ஒரு கிலோ, அதை முன்னிட்டு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு ஆகியோடன் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என்றும் கடந்த ரெண்டு ஒன்று அன்று கொடுக்கப்பட்டது. இது கூட பார்த்தீங்கன்னாக்கா வேட்டி சேலை வழங்கப்படுவாங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரம் ரூபாய் ரொக்க பணமும் வழங்கப்படுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏனைய குடும்ப அட்டைதாரர்கள் அனைவருக்கும் ஆயிரம் ரூபாய் பொங்கல் பரிசாக நியாய விலைக் கடைகளில் பொங்கல் திருநாள் முன்னதாக ரொக்கமாக வழங்கப்படும் என்று தமிழக முதலமைச்சர் கொடுத்துருக்காங்க. அதாவது அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் அனைவருக்குமே கிடைக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. நான் ஓஏபி பென்ஷன் வாங்குறேன் சார், முதியோர் பென்ஷன் வாங்குறேன் சார், எனக்கு கிடைக்குமா சார்? கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் மகளிர் உரிமை தொகை பெற்றுக்கொண்டிருக்கேன் சார், எனக்கு கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்குன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. யாரும் பயப்பட வேண்டாம், எல்லாருக்குமே கிடைக்குன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது குடும்ப அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும், சேர்க்க சர்க்கரை அட்டை உள்ளவர்களுக்கு கிடையாதுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. மற்றும் கௌரவ அட்டைன்னு சொல்லுவாங்க, ரேஷன் கார்டு ரேஷன் அட்டை வந்து ஒரு கௌரவமாக யூஸ் பண்ணுறதுக்கு, அட்ரஸ் பர்பஸுக்காக மட்டும் யூஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா அந்த குடும்ப அட்டைதாரர்களுக்கு கிடையாது. வருமான வரி செலுத்துபவர்களுக்கும் கிடையாதுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த வருமான வரி செலுத்துறவர்களுக்கும் கிடையாது. வரும் பத்தாம் தேதி அன்று மகளிர் உரிமைத் தொகை பெறுவோரும் ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் மகளிர் வங்கி கணக்கில் அனுப்பி வைக்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. மேலும் பொங்கல் திருநாளை முன்னிட்டு ஒவ்வொரு மாதம் பதினைந்தாம் தேதி வழங்கப்படும் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையும் இந்த மாதம் பொங்கல் திருநாள் முன்னதாக, அதாவது பத்தாம் தேதி அன்றே மகளிர் உரிமைத் தொகை பெறவும் வரும் ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் மகளிரும் வங்கி கணக்கில் அனுப்பி வைக்கப்படும் என்று முதலமைச்சர் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது குடும்ப அட்டைதாரர்கள் மட்டும்தான் கிடையாது, எல்லாருக்குமே இருக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இது தகவலை தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். மகளிர் உரிமைத்தொகை பெறுபவர்களும் இந்த திட்டத்தில் பயன்பெற முடியும் அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி டோக்கன் வந்து விநியோகம் உங்கள் மாவட்ட ரேஷன் கடையில் வந்து கொடுத்துட்டு வராங்க. உங்கள் பகுதியில் உள்ள ரேஷன் கடையில் வந்து ரேஷன் உரிகள் வந்து பார்த்திங்கனாக்கா எந்த டேட்டில் நீங்கள் வந்து வாங்கிக்கணும்னு சொல்லிட்டு டோக்கன் டிஸ்ட்ரிபியூஷன் நடந்துட்டு இருக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இது அது வந்து பார்த்திங்கனாக்கா ஜனவரி ப இந்த மாதம் பத்தாம் தேதி மகளிர் உரிமை தொகையும் இது பொங்கல் பரிசு ஆயிரம் ரூபாயும் கொடுக்குறாங்க, சேர்த்து கொடுக்குறாங்க. தயவு செஞ்சு இதுவும் அதுவும் கன்ஃபியூஷன் பண்ணிக்காதீங்க. கண்டிப்பாக இதுக்கும் உண்டு. அவர்களுக்கு மகளிர் உரிமை தொகை பெறுபவர்களும் வாங்கலாம், முதியோர் பென்ஷன் வாங்குறவங்களும் வாங்கலான்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த தகவலை ஷேர் பண்ண நினச்சேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.